விஜய் வந்து பாஜக சங் பரிவார் இவங்களுடைய இன்புட்ஸை வச்சு தான் பேசுகிறாருன்னு சொல்லி திருமாவளவன் தொடர்ந்து அவருடைய சுய இதில் பேசல, இவங்க சொல்லி தான்
அது தெரியல, அண்ணன் சொல்றது தெரியல. ஆனா பாரதிய ஜனதா வந்து அவருக்கு ஆதரவா நிக்குதுங்கிறது வெளிப்படையா தெரியுது. அவங்க அங்கிருந்து வந்து வேக வேகமா வந்து ஒரு ஒரு ஆதரவு. நீங்க அந்த அம்மா ஹேமாலினி அல்லது அனுராக் தாக்கூர், தம்பி அண்ணாமலை, இவங்கெல்லாம் இறந்த குடும்பத்துக்கு ஒரு வருத்தம் செய்கிறோம், அவங்க வருத்தம் தெரிவிக்கிறேன், அந்த துயரத்தில் நாங்களும் பங்கேற்கிறோம், அது பெரிய கொடிய நிகழ்வு, சின்ன சின்ன குழந்தைகளை இழந்து தவிக்கிற தாய்மார்கள், பிள்ளைகளை இழந்திருக்கிற பெற்றோர்கள், அப்படி யாருமே ஒரு வார்த்தையும் பதிவு பண்ணல. இது எப்படி இந்த இடத்துல கொடுத்தீங்க, இது எப்படி கொடுத்தீங்க, இது எப்படி கொடுத்தீங்க, கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த இடத்தையும் அவங்க கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு முன்னாடி போட்டிருக்காரு. அவங்க சொல்றது இருக்கிறதுலே இதான் பெரிய இடம்னு, இவங்க சொல்றது நாங்க கேட்டது பெரிய இடம்னு. இப்ப விபத்து நடக்கலைன்னா இது பேச்சு கிடையாது தம்பி, இந்த சாவு இல்லைன்னா இது பேச்சு கிடையாது. இவங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், வெளியில நகருக்கு வெளியில ஒரு ஏதாவது இடத்த தேர்வு பண்ணி அங்க அறிவிச்சு கூடியிருக்கணும், பெரிய இடமா தேடி. அது நடக்கலை. இப்ப அது பேச்சு கிடையாது. இறந்ததற்கு என்ன, இது போல இனிமேல் இது மாதிரி நிகழ்வுகள் நடக்காம தடுப்பதற்கு என்ன, இதுதான் இங்க இருக்கிறது. அதை விட்டுவிட்டு இது வந்து எப்படி இந்த இடத்த கொடுத்தாங்கங்கிறாங்க. அவங்க ஏன் இவர் 12 மணிக்கு வரேன்ட்டு இரவு 7 மணிக்கு வந்தாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான களமும் இல்லை, அது காலமும் இல்லை, அது இடமும் இல்லை, அது நேரமும் இல்லை. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ மத்தியில கண்டறிகிற குழு அவசர அவசரமா ஓடி வருது. அப்போ ஒரு கேள்வி வருதுல, நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு வரலையே,
டீலிங் இருக்கிறதா திருமாவளவன் சொல்லியிருக்காரு. எஃப்ஐஆர் போடாததுனால
எஃப்ஐஆர் போடாம, எஃப்ஐஆர் போடுறது பிஜேபி போடும்.
திமுகவுக்கும் தவெகவுக்கும்.
அது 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 எங்க அண்ணன் கூடவே இருக்காரு, அவர் சொன்னா உண்மையா கூட இருக்கும். ஏன்னா நான் அங்க தொடர்பு இல்லை. இப்போ எங்க அண்ணன் அந்த அணியில இருக்காரு இல்லையா, அது இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
சார், திருவண்ணாமலையில பாலியல் வன்கொடுமை செஞ்ச சம்பவம் தாய் இதுவரை கண்டன அறிக்கை எந்த இதுவுமே கொடுக்கல. தமிழக அரசு ஒன்றும் எந்த விதமான இல்லை, கைது பண்ணிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
அது நான் கொடுத்த கண்டன அறிக்கை யாரும் கொடுக்கலன்னு எப்படி சொல்லுவீங்க?
தொடர்ச்சியா வந்து காவல்துறையினர் இல்ல, முதலமைச்சர் ஒன்றும் பேசவே இல்லை.
அது சொல்ல அவர் எப்படி அவர் ஆட்சியில் நடந்ததுக்கு அவர் தானே பொறுப்பு இருக்கணும். இது வந்து ஒரு தேசிய இன அவமானம். எப்படின்னா, தமிழன் வந்து ரொம்ப மாண்பு மிக்கவன், ரொம்ப மாண்பு மிக்கவன். அது பெண்களை வந்து தெய்வமா போற்றக்கூடிய ஒரு மரபில் பிறந்தவன். இங்க 90 விழுக்காட்டு குடும்பங்களுக்கு குலதெய்வமே பெண்ணாக தான் இருக்கும். இப்போ எனக்கு கூட வீரமாகாளி குலதெய்வம் எனக்கு வந்து பெண்ணு தான். அப்படி இருக்கும்போது நம்மளை நம்பி வந்த பெண்கள் 2 பெண்கள் வேற மாநிலத்திலிருந்து அந்த வழிபட வந்திருக்கும்போது நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு போய் காட்டுக்குள்ள வச்சு வன்புணர்வு பண்றதுங்கிறது இது எப்படி?
எவ்வளவு எவ்வளவு கேவலமான செயல். ஆந்திராவில வாழுகிற மொத்த மக்களும் இந்த தமிழ்நாட்டு மக்களை பத்தி என்ன நினைப்பான்? எவ்வளவு தலைகுனிவான செயல், யோசிச்சு பாருங்க. இது கேவலம், இது கேவலம். ரொம்ப நான் வந்து இதுக்கு கடுமையான கண்டன அறிக்கையை நான் கொடுத்தேன். அது அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியுது. இவர் பணியிடை நீக்கம்ங்கிறதே ரொம்ப ஏமாற்றுங்க. பணி நீக்கம் செய்யணும், கடும் தண்டனை கொடுக்கணும், சிறை. ஆனால் இது எல்லாருக்கும் படிப்பினையா இருக்கணும். அப்படின்னா பணி நீக்கம் செய்யணும்.
பணி நீக்கம் பண்ணிட்டாங்க.
பணி நீக்கம் பண்ணிட்டாங்கல்ல,
நீக்கம் பண்ணல, பணி நீக்கம் பரிந்துரை செய்யாம போயிடுது.
இல்ல டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க சார்.
அதான்
பண்ணிட்டாங்க.
இப்போ அந்த விஜய் விஷயத்துல பெரிய விஷயம் நடந்திருக்கு. இனிமே இது மாதிரியான சம்பவம் நடக்காம இருக்கு. அவருடைய பரப்புரையில இந்த மாதிரி கூட்டம் இந்த மாதிரியான கட்டுப்பாடு விதிக்கணும்.
இல்ல, யாருக்குமே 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 இந்த முறை வேணாங்கிறேன் நான்.
நீங்க
யாருக்குமே வேணாம். அது தேவையற்ற பொருள் செலவு, நேர விரயம், இடச்செலவு, மின்சார செலவு, இது எல்லாத்தையுமே விட்டுடலான்றேன். நீங்க வெளிநாடுகள், இப்ப வெளிநாடுகள்ல இருந்து கண்டுபிடிக்கிற அலைபேசியை பயன்படுத்துறோம், வாகனத்தை பயன்படுத்துறோம், நுட்பத்தை பயன்படுத்துறோம். அது மாதிரி இதையும் பயன்படுத்தலாம். அவங்க வாக்கு எந்திரத்துல இல்லை, வாக்கு சீட்டுல இருக்கிறாங்க. அவங்க இங்க பாருங்க, ஒரு நேரம் கொடுக்குறாங்க. ஒரு நேரத்துல யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்க எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு பேச விடுறாங்க. குறிப்பா அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, பிரிட்டன்ல எல்லாம் இப்படி இந்த ரோடு ஷோலாம் கிடையாது, இந்த மாதிரிலாம் கிடையாது, இது கிடையாது. ஒரு இடத்துல கூடுவாங்க, அவங்க ஒரு இந்த இடத்துல கூடணும், இவங்க பேசுவாங்க, இந்த தலைவர் பேசுவாங்கன்னா நீங்க எல்லாம் வந்து ஊடகத்தை வச்சு நிற்பீங்க. இப்ப எல்லாருக்கும் ஊடகம் இருக்கு. அப்போ அவங்க பேசும்போது நீங்க என்ன சொல்லுங்க, உங்க கட்சி என்ன செய்ய போகுது, எந்த கொள்கையை முன் வச்சு போட்டிடுறீங்க, நீங்க வந்தா என்ன செய்வீங்க, நீங்க உங்களுக்கு 40 நிமிஷமா அல்லது அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா நீங்க பேசிட்டு போயிட வேண்டியது. அடுத்து உங்களுக்கு அடுத்த நாள் அல்லது உங்களுக்கு ஒரு மணி நேரம், அது எந்த நாள், அதுல அவர் பேசுவார். மக்களுக்கு முன்னறிவிப்பு செஞ்சிட்டோம்னா, தேர்தல் ஆணையம் சொல்லிருச்சுன்னா நான் பேசுவேன், அப்புறம் ஐயா இவர் பேசுவார், இவர் பேசுவார், இவர் பேசுவார், எல்லாரும் பேசிட்டா எந்த கருத்து ஏற்புடையதோ அதுக்கு மக்கள் வாக்கு செலுத்திட்டு போயிடுவாங்க. ஒரு தொல்லையும் இருக்காது. ரொம்ப பொருள் செலவு, நேர செலவு, இது ஒரு இந்த முறையே தப்பா இருக்கு, இந்த முறையே தப்பா இருக்கு.
2026 தவெக திமுக தான் போட்டின்னு விஜய் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா உங்க கருத்து?
இல்ல இல்ல, அது அவர் சும்மா தம்பி ஏதோ சொல்லிட்டு இருப்பார். போட்டி வந்து அவர் இப்ப டிவிகே டிஎம்கேன்னு சொல்லிட்டே இருக்காப்புல. ஈரோடு கிழக்குல எந்த ரெண்டு கட்சி நேருக்கு நேர் மோதிச்சு? போட்டி யாருக்கும் யாருக்குமா இருந்துச்சு? நீங்களே சொல்லுங்க.
கலந்துக்கவே இல்லை.
ஈரோடு கிழக்குல மேலே ஆண்டு கொண்டிருக்க பாரதிய ஜனதா களத்துக்கு வரல,
பட்டியை போடல.
போட்டி போடல. எதிர்கட்சியா இருக்கிற ஏடிஎம்கே களத்துக்கே வரல, களத்துக்கே வரல. இந்த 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 கட்சி இதுல வந்து தம்பி கட்சி ஆரம்பிச்சுட்டாரு விஜய், அவர் வரவே இல்லை. களத்துல நேருக்கு நேரா மோதினது எனக்கு தெரியும். அவங்க வலிமையான கூட்டணி வச்சிருக்கிறாங்க, வாக்குக்கு பெரிய அளவு காசு கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சும் நேருக்கு நேரம் நின்று ஸ்டாலின் ஐயாவா சீமானான்னு ஒண்டிக்கு ஒண்டி மோதினது நானும் அவரும் தான். டிஎம்கேயா என்டிகேன்னு தான் இங்க சண்டை அடைஞ்சது. திமுகவா தமிழ் நாம் தமிழர் கட்சியாங்கிறதா அங்க போட்டி நடந்தது. நீங்க பாத்தீங்க, 8.5 விழுக்காடு இருந்த நான் 16.5 விழுக்காட்டுக்கு போனேன். அவர் என்னன்னா பெரியாரை எதிர்த்து பெரியார் மண்ணிலே போட்டிட்டு அவன் கட்டுத்தொகை வாங்கிடக்கூடாதுங்கிறதுனால இவங்க என்ன பண்றாங்க, 20,500 வாக்குல இங்க நிறுத்திடுறாங்க. அதுக்கு மேல என்னல ஏன் என்னால நான் உறுதியா சொல்றேன்? நீ கள்ள ஓட்டு போடுறதை தடுக்காத, நீ ஓட்டுக்கு காசு கொடுக்கறத தடுக்காத, நீ என் ஓட்டை மட்டும் நேர்மையா எண்ணிடுவான்னு நான் எப்படி நம்புறது? அப்ப அதனால அந்த இடத்துல போட்டின்னா அங்க போட்டி அங்க எனக்கு அவருக்கும் தான் இருந்தது, இப்பவும் இருக்கு. சொல்லிக்கலாம் நான் அங்க போட்டி, ஏடிஎம்கே நானும் போட்டி நானும் போட்டின்னு சொல்லு. எதுல போட்டி? கட்சி பேர்ல போட்டி இல்ல, கருத்துல போட்டி இருக்கணும். திமுக அப்படி ஒரு கொள்கை வச்சிருக்கு, அது தப்பு, என்னுடைய கொள்கை இது. அவன் கல்வி முறை, கல்வியை கொடுக்குற முறை சரியில்லை, நான் அப்படி கொண்டு வருவேன். அவங்க மருத்துவம் கொடுக்குற தரம் ரொம்ப சரியா இல்லை, நான் இப்படி உயர்த்துவேன். இந்த கோட்பாட்டுல தான் மாறணும். அவங்களுடைய மொழி கொள்கையிலிருந்து மாறுறோம், அவங்களுடைய எல்லா திட்டங்கள்ல இருந்து நாங்க வேறுபட்டு வேற கருத்தியல்ல நிக்கிறோம். அதுதான் மாற்று, அதுதான் போட்டி. அது திராவிடம், இது தமிழ் தேசியம். இவங்க எல்லாரும் பெரியார் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே பெரியார் தான். எனக்கு எங்க இனத்தின் முன்னோர்கள் ஒவ்வொரு எல்லாரும் பெரியார் தான். இன்னைக்கு போய் பேச போறேன்ல, என் தாத்தன் காமராஜ், அவனும் எனக்கு பெரியார் தான். புரியுதா உங்களுக்கு? இப்ப 30ஆம் தேதி மாலை போட்டு வணங்கல என் தாத்தன் முத்துராமலிங்க தேர் தெய்வ திரும, அவரும் எனக்கு பெரியார் தான். அப்ப என் இனத்தில் ஓராயிரம் பெரியார் இருக்கும்போது எனக்கு நீங்க ஒரே ஒரு பெரியாரை வச்சிருக்கீங்க. நீங்க எல்லாரும் திராவிடம், நீங்க எல்லாரும் வாக்கு காசு கொடுப்பீங்க, நீங்க எல்லாரும் ஊழலும் நேர்மை, ஊழல் லஞ்சமும், நான் உண்மையும் நேர்மையும். அப்ப உங்களுக்கு நீங்க 3 பேரும் ஒரு கட்சி, நான் ஒரு கட்சி, நான் தனி கட்சி, இதுக்குள்ளதான் போட்டி இருக்குது. பிஜேபி, காங்கிரஸ், இந்தியம், இவங்க எல்லாம் திராவிடம், நாங்க தமிழ் தேசியம்.
2026 தேர்தல் இதே நிலைமை தான் தொடருமா? ஈரோடு கிழக்கு தொகுதி மாதிரி தான்.
போட்டி வந்து கோட்பாட்டு அளவுல எனக்கும் திராவிட கட்சிகளுக்கும் தான் நடக்கும். அப்ப திராவிட கட்சியில் வலிமையா இருக்கிறது யாரு? திமுக. அவங்களுக்கும் எங்களுக்கும் தான் சண்டை நடக்கும். அதை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. இப்ப வந்து சும்மா பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. இன்னும் 3 மாசம் தான் இருக்கு. ஆட்டத்தை இதே மாதிரி தூரம் நின்று இப்படி பதிவு பண்ணி பாருங்க. கொஞ்ச நாள் தானே இருக்கு.
Thank you sir.